ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
குடும்ப தெய்வம் என்பது நமது தந்தை வழி உறவிலும் தாய் வழி உறவிலும் ஒரு இரண்டு மூன்று நான்கு தலைமுறையாக கூட இருக்கலாம். அவர்களுடன் பிறந்த குழந்தை அது ஆணாகவும் பெண்ணாகவும் இருக்கும். மூன்று வயது முதல் ஆறு வயதுக்குள் கன்னி பருவ வயதில் இருந்து இறக்கக்கூடும். அவ்வாறு இறப்பவர்கள் நெருப்பிலோ நீரிலோ அல்லது அம்மை நோய் வாய்ப்பட்டு அது குளிர்ந்து இறப்பார்கள். தெய்வ நிலை அடைந்து விடுவார்கள். இவர்கள்தான் நமது குடும்பத்தில் பிறந்து இறந்த குடும்ப தெய்வம், கன்னி தெய்வமாகும். இது நமது குடும்பத்தின் குலத்தை காக்கும் தெய்வமாகும். மிகவும் சக்தி வாய்ந்ததாக திகழும். தலைமுறைக்கு முன் நிகழ்ந்த அவர்கள் தெய்வங்களை வழிபட்டிருப்பார்கள். பிறகு அடுத்து வரும் தலைமுறையினர் மறந்து வழிபடுவதை விட்டுவிடுவார்கள். இவ்வாறாக மறந்த இந்த வழிபாடு குல தெய்வத்தில் பல கஷ்டங்களை தரும் நிலையில் இருக்கும். இந்த இறந்த ஆத்மாக்கள் தெய்வ நிலையை அடைந்தாலும் அது நமது குடும்பத்திலேயே ஆசைகள் நிறைவேறும், சுற்றி சுற்றி வரும். இதை எவ்வாறு தெரிந்து கொள்வது என்றால், நமது ஜாதகத்தில் கால புருஷனை நாலாம் வீடான கடக ராசியில் பூசம் என்ற நட்சத்திரம் இருக்கிறது. இந்த பூச நட்சத்திரம் சனி பகவான் அதிபதியானவர். சித்தர் பெருமான் யாவரும் பூச நட்சத்திரத்தில் தான் சித்தர்கள் அடைந்திருப்பார்கள். உதாரணமாக தைப்பூச திருநாளில்தான் வள்ளலார் ஜோதி வடிவில் இறைவனிடம் ஐக்கியமானவர். அதன்படி ஒருவர் ஜனன ஜாதகத்தில் கடக ராசியில் சந்திர ஆட்சி பெற்று பூச நட்சத்திரத்தில் இருந்தால் அவர்களது குடும்பத்தில் தாய் வழி உறவில் ஒரு பெண் குழந்தை சிறு வயதில் இறந்து தெய்வ நிலை அடைந்திருப்பார்கள். நிச்சயமாக அவர்களது குடும்பத்தில் ஒரு சக்தி வாய்ந்த கன்னி பெண் தெய்வம் உண்டு. அதனை அவர்கள் வழிபாடு செய்தால் அந்த தெய்வம் அவர்களுக்கு தலைமாடு காத்து உதவிகள் செய்து அருள் புரியும். காலனே வீட்டிற்கு வந்தால் கூட அவனை வெளியே தள்ளி தலைமாடு காக்கும் அளவில் சக்தி வாய்ந்த அந்த கன்னி பெண் தெய்வமாகும். கன்னி தெய்வத்தை சாதாரணமாக நினைக்க வேண்டாம். நம் குடும்பத்தில் ஒருவராக இருந்து அருள் புரியும். இதனை எவ்வாறு வழிபடுவது? செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் பூஜை அறையில் கன்னி மூலையில் சுவற்றில் ஆணி அடித்து வட்டமாக மஞ்சள் பூசி சந்தனம் குங்குமம் இட்டு வாசனை மல்லிகைப்பூ அதில் சுற்றி பாலும் பழமும் அதற்கு நெய்வேத்தியமாக வைத்து நல்ல வாசனை ஊதுபத்தி காட்டி சாம்பிராணி தூபம் வீடு முழுவதும் காட்டி அதனை மனமுருகி வழிபாடு செய்தால் ஒரு வாரத்தில் நிச்சயமாக வீட்டில் யாருடனாவது பேசிவிடும்.
கொலுசு சத்தம் நடமாடுவது போல கேட்கும். பிறகு உங்கள் வீட்டில் கஷ்டங்கள் குறைந்து மன நிறைவு சந்தோஷமும் உண்டாகும். சுப காரியங்கள் யாவும் நடக்க ஆரம்பித்துவிடும். நிச்சயமாக இந்த கன்னிப்பெண் தெய்வ வழிபாட்டை மனதில் நிறுத்தி செய்தால் நிச்சயம் உங்களுக்கு நல்லதே கிடைக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.